இரண்டு சகோதரர்களும் சிறந்த பரிசும். பீனா வி எழுதியது. நீண்ட காலத்திற்கு முன்பு முதல் சகோதரர்களின் பெயர்கள் காயீன் மற்றும் ஆபேல். காயீன் ஒரு விவசாயி, விதைகளை நட்டு நல்ல உணவு விளைவப்பதை விரும்பினார். ஆபேல் ஒரு மேய்ப்பன். அவன் தன் மேன்மைகளான ஆடுகளையும் பசுமையான மலைகளில் அவை பறிப்பதை விரும்பினான். அவர்கள் சிறந்த நண்பர்கள். ஒருநாள் கடவுளுக்கு ஒரு பரிசு கொடுத்து எல்லா நல்ல விஷயங்களுக்கும் நன்றி சொல்ல வேண்டிய நேரம் வந்தது. ஆபேல் தனது மிகச் சிறந்த குருண்டான ஆட்டுக்குட்டியைத் தேர்ந்தெடுத்தார். காயீன் தன் பயிர்களில் சிலவற்றைப் பறித்தான், சில ஆப்பிள்கள் மற்றும் தானியங்கள். அவன் மிகச் சிறந்தவற்றைப் பறிக்கவில்லை, அவன் வைத்திருந்தவற்றை மட்டுமே பறித்தான். ஆபேலின் பரிசு அவருக்குச் சிறந்ததாக இருந்ததால் கடவுளின் மகிழ்ச்சி வந்தது. காயீன் அவருக்கும் சிறந்ததாகக் கொடுத்தால் மகிழ்ச்சி வல்லால். காயீன் மிகவும் கோபமாகவும் சோகமாகவும் ஆனான். அவன் கால்களை மிதிப்பது போல் உணர்வான். அவன் வருவதாக இருந்தது வருத்தமாக இருக்கிறான் என்பதை கடவுள் பார்த்தார். வானத்திலிருந்து ஒரு மென்மையான குரல் வந்தது. காயீன், நீ ஏன் இவ்வளவு கோபமாக இருக்கிறாய்? நீ சரியானதைச் செய்து உன்னால் முடிந்ததைச் செய்தால் நீ மீண்டும் மகிழ்ச்சியாக உணருவாய். காயீன் அந்த மென்மையான குரலைக் கேட்கவில்லை. ஆபேல் தனக்கு நடந்த வருமப்தி கேட்டான். தன் சகோதரனை நேசித்த ஆபேல் உடன் சென்றான். சிறிது நேரத்திலேயே ஆபேல் போய்விட்டான். காயீன் பயந்து பரந்த காலியான வயலில் தனிமையாக உணர்ந்தான். கடவுள், காயீன், உன் சகோதரன் ஆபேல் எங்கே என்று கேட்டார். காயீன் தன் வீட்டை விட்டு குடும்பத்தையும் விட்டு வெளியேற வேண்டியிருந்தது. அவன் வெகுதூரம் நடந்தான். ஆனால் அவனது நினைவில் வார்த்தைகள் நிறைத்திருந்தன. கருணை செய்வதும் தன்னால் முடிந்தவரை சரியான வாழ்க்கை முறை என்பது அவன் கற்றுக்கொண்டான். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் மற்றும் என் சேனலுக்கு ஆதரவு அளியுங்கள். பார்த்தமைக்கு நன்றி. நலமுடன் இருங்கள்.